ஹாய் ஹலோ மக்களே, welcome to V G S Atrocity vlog. வந்து என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து ரெண்டாவது பர்த்டேங்க. சிம்பிளான செலிப்ரேஷன் தான். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு மால் பிடிச்சோ இல்லை ஒரு ரெசார்ட் பிடிச்சோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு செலிப்ரேஷனும் இல்லைங்க. ரெடி ஆகிட்டாங்க. என் பையனுக்கும் பொண்ணுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வந்து மேட்சிங்காக எடுத்திருக்கோம். இதுதான் கேக்குங்க. கேக்கோட அது டிசைன் அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்லி ஆஃப் கேஜி கொஞ்சம் கூட. செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. Happy birthday my dear daughter Srinika அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணிட்டு அந்த பு புஸ்ஸுன்னு வந்தோடனே அவங்க பயந்துட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடினால என் வீட்டுக்கார் பிடிச்சிட்டு பயங்கரமாக ரொம்ப பண்ணாங்க ஊட்டுறதுக்கு. கேக்கை சாப்பிடுவேனான்னு அடம் பிடிச்சி ஆரம்பிச்சிட்டா. அழுதுட்டு நான் ஓடிடுறேன்ட்டான். என் பையனுக்கும் அவங்க கேக்கை சாப்பிட்ணும் நாங்கள் அப்படியே மனசுக்குள்ளே ஐயோ கேக்கை சாப்பிடவில்லையே சாப்பிடவில்லையேன்னு நினச்சிட்ருக்கான் சைடில். அப்படியே எப்படியாவது ஊட்டிடலாம் ஊட்டிடலாம் பார்க்கும்போது ஊட்ட முடியல. சரி ஃபோட்டோவாவது எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே அவங்க மூணு பேரும் நில்லுங்கப்பா அங்கே பாருங்கன்னு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நம்மளாவது ஊட்டலான்ட்டு நான் வந்து பாப்பாவை தூக்கிட்டு ஊட்ட ட்ரை பண்ணேன். அப்போவுமே அவன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடவே இல்லைங்க. திரும்பி திரும்பி பயந்துட்டு தான் அந்த புஸ்வானம் வந்த உடனே கேக்கேன்றது அதுக்கு முன்னாடி சண்டை போட்டவ வேணான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் என் பையன் கேட்டான், அவன் தான் அங்கே கேக்கையோ அவனை போட்டு மென்ட்டு பண்ணிகிட்டு இருந்துச்சே. அதுக்கப்புறம் அவன் எனக்கு ஊட்ட இது பண்ண அப்புறம் நாங்களும் ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்து முடிச்சுட்டு பல பல போஸுகளை கொடுத்தான் என் பையன். ஸோ இதுக்கிடையில் வந்து என் பையனுக்கும் பொண்ணுக்கும் நாங்கள் மேட்சாக போட்டிருக்கோம் அந்த ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? அப்புறமா கோச்சிட்டு போய் அவங்க சோபாவில் உட்காந்துட்டாங்க. என் பையன் அது மேலே அந்த சாக்லேட்லாம் திருடி திருடி உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டான், ஓகேங்களா? அப்புறம் கேக்கெல்லாம் நம்ம தேர்டில் சர்வ் பண்ணி நானும் என் ஹஸ்பண்டு என் பொண்ணு பையன் நாலே பேர் தாங்க. இதுதான் எங்கள் செலிப்ரேஷன். உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்பையும் சோபாலையும் கெஞ்சினாங்க என் ஹஸ்பண்டு, வாங்க வேணான்னு. அப்புறம் நானும் போய் கெஞ்சி பார்த்தேன், மேடம் வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. ஆனால் போஸ் நல்லாவே கொடுத்தாங்கங்க கேமராவுக்கு. ஸோ பல போஸுகளில் எங்களுக்கே ஆச்சரியமாக நானும் என் ஹஸ்பண்டும் பார்த்துட்டு இருந்தோம். அந்த மாதிரி போஸுகளை கொடுத்தா, ஓகேங்களா? எங்களோட வீட்டு இந்த பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே விஷ் பண்ணிட்டும் போங்க. எங்களை மாதிரி யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட வியூவர்ஸ்க்காக சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம அதை கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ எங்கள் பிள்ளைங்களோட அந்த ஃபோட்டோ போஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.